Last one first round of the tournament அப்படின்னே சொல்லலாம். TRICHY VS KANNIYAKUMARI ரெண்டு டீமுக்குமே இந்த டோர்னமெண்ட் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தாண்டி இந்த மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போக போகுது.
One more match இன்னைக்கு டேல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச், கடைசி first round match Kanyakumari versus Ayanputhur.
ஏன்னா இந்த ரெண்டு டீமுமே வெயிட்லெஸ் விளையாடக்கூடிய டீம் தான். So wait tennis எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Ayanputhur toss வரீங்களா?
Trichy team இன்னைய டேவில் அயன்புத்தூர் நவீன் பாபு அவரோட ஊருக்காக விளையாடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு வராரு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் லிபின், நான் ஸ்ட்ரைக்கில் ஜோபின்.
ஓப்பனிங் பால் 1 மினிட் மட்டும் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் அப்படியே கொஞ்சம் உள்ள போய் கொடுத்துருங்க ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் stroke Manoj.
Player
First over first one low full டாஸான பால் நேருக்கு நேர் ஆடி இருக்காரு.
well ball round the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து வைட் யாக்கர் ட்ரை.
ஹரி பாலுக்கு வந்துடுறாரா, பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
ஹரி வந்துட்டாருங்க பாலுக்கு தெளிவா.
நல்ல ஸ்டாப்.
வச்ச ஃபீல்டருக்கு பந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
இந்த மேட்சை ஒரு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க கன்னியாகுமரி.
தெளிவா ஆடி இருக்காரு. ஒரு டஃப்
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த ஜோபின் ஆன் ஸ்ட்ரைக், மனோஜோட second one. Chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே Fielder தெளிவாக லிபின் கேட்டு நின்னாரு.
Jobin on strike, leading எட்ஜ்ல chance for catch. Karupatti one set, lovely taken, good catch Raj அந்த டீமோட கேப்டன்.
கருப்பட்டி ராஜ் நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது பால்ல முதல் பால்லே கோல்டன் டக் முறையில் ஜோபின் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
வெரி ஃபர்ஸ்ட் பால்லே தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்ணி வெளியில போறாரு. கோல்டன் டக் அப்படின்னு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹத்தோஸ் அந்த பக்கமாக திருப்பி விட்டுருக்காரு.
Good shot, free swing batter.
அங்கே ரைனா விரட்டி போயிடுறாரா, ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
Left and right combination இருக்கிறது, உள்ள இருக்கிறது பவுலருக்கு சரியான ப்ரெஷர்.
எஸ், நல்ல ஸ்டாப்.
ரெண்டு ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கும் கரெக்டான இடத்துல பவுண்டரி லைன் உயரத்துல உள்ள வந்த முத பால் ரெண்டு.
2 ரன் ஓடி இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் நல்ல விஷயங்க கிருஷ்ணகிரியில் இருந்து ஸோ போன மேட்ச்சை லாஸ் பண்ணியிருந்தாலுமே இந்த மேட்ச்சில் என்ன தப்பு பண்ணோம், அடுத்த மேட்ச்சில் திருத்திக்கணும் அப்படிங்கிறதுல பேசிக்கிருக்காங்க.
ராகுல் உங்களை சஜின் கூப்பிடுறாரு, அப்படியே கொஞ்சம் இங்க தலையை திருப்புங்க.
எவ்ரி லூசஸ் லேர்னர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
ராகுல் கொஞ்சம் இங்க வாங்க ப்ரோ, உங்களை கூப்பிடுறாரு.
ஒவ்வொரு லூசஸில் தான் கற்றுக்கணும், அதை பண்ணுறாங்க.
வெற்றியோ தோல்வியோ டீம் மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
வாழ்த்துக்கள் ப்ரோ. நெக்ஸ்ட் ஒன் காலுகளை பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, very close to leg stump, கால்ல பட்டு போயிருக்கு.
dot பால் பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சரியான ஹைட்டு போயிருக்கு.
good ஷாட் அப்படின்னு நினைச்சேன். மீண்டும் லீடிங் எட்ஜ்ல பானுயர சென்ற பந்து.
அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
Lovely taken.
முதல் ஓவரில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே மனோஜ்.
One more wicket is gone. லெஃப்டியோட விக்கெட் இங்க பறி போகுது. நல்ல
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு லெக் கட்டருங்க. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஒரு big appeal.
வா, ஸோ பேசி confirm பண்ணிட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
Let give them time to decide. Wicket கொடுத்திருக்கிறாங்க.
wicket கொடுத்துருக்காங்க.
எஸ், மூன்றாவது விக்கெட்டையும் இழக்கிறார்கள் Kanyakumari.
முதல் பவர் பிளே ஓவரில் 3 ரன்னை எடுத்து, சாரி 3 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் Manoj.
What an over, what a start from Stokes Manoj.
நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு எங்கள் அயன் புத்தூருக்காக.
முதல் ஓவர்லயே மூன்று. ஸோ இந்த மேட்சோட புரிஞ்சு எடுத்துட்டு போறாங்களான்னு பார்க்கலாம்.
முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் தீபன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
குட் ஷாட், ஒரு ஃப்ரீ ஸ்விங் வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருக்காரு.
அங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டரா கார்த்தி இருந்தார்.
மிட் விக்கெட் மேல இருக்கு.
சின்ன மிஸ் ஃபீல்ட் நடக்க 2 ரன் பறக்கி எடுத்துட்டாங்க.
What a throw.
Second one ஒரு ஸ்லோயர் variation.
Again அதே கேப்ல நல்ல ஃபீல்டிங்.
அங்கே மனோஜ் விரட்டி போயிட்டாரு. டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
ஓய்யோ, மேபி டைரக்ட் ஹிட் இருந்தா க்ளோஸா இருந்திருக்கும்.
வெரி க்ளோஸ்டாக போயிருக்கு.
Single.
Single. Next one Deepan mind side battle படலை, அந்தளவு வேகமாக போட்டிருக்காரு எங்கள் தீபன்.
ஓய்யோ, டிஃபென்ஸுக்கான ஒரு try.
Dot ball.
Dot ball.
Next one wide கோட்டை வர்றசி போட்டிருக்காரு.
Good shot, chance for catch.
Chance for another one விக்கெட்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஹரி நின்ன இடத்துக்கே போணுச்சு.
ஹைட்டா போயிருக்கு. ஹரி ஒன் செட் டிராப்புங்க இங்க.
ஆனால் கேட்ச் மிஸ் ஆயிருக்கு.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்சா இருந்திருக்கும்.
லைஃப் கிடச்சிருக்கு.
நல்ல பேட்ஸ்மேன்.
இங்கே பேட்ஸ்மேன் யூஸ் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
இது இம்பாக்ட்.
போன பால் ஒரு வெடி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு பால் போட்டிருந்தாரு.
ஃபுல் ஷாட்டுக்கான ட்ரை. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பவுன்ஸ் வரலாம்னு நினைக்கிறேன்.
டாட் பால். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அகைன் விக்கெட்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஆஹா, தீபன் ஒன் செட். காட்டன் பவுலுக்கான ஒரு வாய்ப்பு.
தீபனே கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
4வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கன்னியாகுமரி.
லிப்பினும் தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு இங்க. பொறுப்பாக ஆடி கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்து கடமை தவறி இருக்காருன்னு சொல்லலாம்.
முதல் 2 பவர் பிளே ஓவரையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க இங்கே திருச்சி அயன்புத்தூர்.
வைட் லைன் வரைக்கும் இழுத்தாரு பேட்ஸ்மேனை. இதே
ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க கன்னியாகுமரி.
Third over போட ஹரி. ஃபர்ஸ்ட் பால் எட்ஜ் மட்டுமாய் வாங்கி போயிருக்கு.
ஒரு ஃபிளிக்கு டீசெண்டா.
அங்கே ஃபீல்டர் பின்னாடி ராஜா இருந்தார்.
Side fielder Raja bowling unit முரட்டுத்தனமா வச்சிருக்கான்னு சொல்லலாம்.
சர்க்கிளுக்கு வெளியில் 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியான பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
எங்கேயோ த்ரோ தூக்கி எங்க
2 ரன். நல்ல பேக்கப் சரண். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி கட் பண்ணிட்டு போயிருக்காரு.
கீழே ஆட்டாங்க.
சரண் விரட்டி போயிருக்காரு பாலுக்கு. நல்ல ஸ்டாப்பாக சின்ன மிஸ் ஃபீல்டு இதையும் மாற்றிட்டாங்க ரெண்டா.
ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்டுக்கு இங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் சஜித்.
சரியான பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. Next one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
பேட்டை மேலே தூக்கவே இல்லை.
அங்கே நவீன் பாபு ஃபீல்டர் ஒரு ரன்.
ஸோ மேட்சோட நிலைமை
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க ஹரி.
வெல் பால் ஃபுல் பேஸ்ல ஒயிட் லைன்ல dot ball one more
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. next one அங்கே கேட்சானு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க நவீன் பாபு.
shot. ஐயோ கை வரைக்கும் போல. Good stop Naveen Babu, single only.
ஒரு ரன். நல்ல ஃபீலிங் எஃபர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை தெளிவான மீட் ஆகலை.
சுவிட்சுக்கான ட்ரை எட்ஜில் பட்டு எதிர்த்து போயிருக்கு.
இதுவோ சிங்கிளாக மாறும். Another one single.
Single again.
3 ஓவருக்கு இங்கே 17 அடிச்சிருக்காங்க கன்னியாகுமரி. இந்த மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட அங்கே ரைனா. ரைனாவோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பேட்டில் நிற்க இருந்துச்சா ஸ்டாப் பண்ணிட்டார் Udaya.
One more variation bowler. So starts with dot ball.
Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
வாட்சிங் ஃப்ரம்
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்குமா பார்க்கும்போது இன்ஃபண்ட் வெரைட்டி பின்னாடி வந்திருக்காரு.
டீசெண்டாக ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
சரணே போயிட்டாருங்க வெரைட்டி.
ரன்னிங் பிட்வீன் the wicket உண்மையிலே நல்லா இருக்கு.
ஆனால் இங்கே 2 ரன் வந்துட்டாங்க.
சஜித்ட புஷ் பண்ணி ரெண்டு ரன் அழுத்திட்டே இருக்காரு எல்லா பாலையும்.
இதோட 4வது டபுள் ஓடுறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பல நேரம் தலையில் அடிக்கிருந்தாங்க.
நல்ல ஷாட்டா இல்ல ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல.
பெரிய ஷாட்டு போயிருக்காங்க.
அகைன் ஹரி வான்ஸ் it.
Hari நல்லா டேக்கானுங்க.
இந்த முறை கரெக்டா பிடிச்சாரு.
5வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கன்னியாகுமரி.
ஆல்ரெடி கொடுத்திருந்தாரு கேட்ச, அதை விட்டுருந்தாரு.
பேட்ஸ்மனா எங்கள் அபிஜித்.
மேட்சஸ் பிளே ஐபிஎல் மேட்சுக்கு நாங்க லைவ் பண்ணோம்னா அது கிரைமுங்க ஐயா, அது பெரிய கார்.
டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? வரேன் பால் ஒரு சிங்கிள். அதுக்கப்புறம் போட்ட பாலில் நோ பால் போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் சூப்பராக போட்டிருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால் இங்கே சேவ் பண்ணியிருக்காரு.
பெரிய சுத்து குட் பால் போடப்பட்ட பந்து ஒரு ஷார்ட் பால் போட்ட வந்து
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க கன்னியாகுமரி.
மட்டும் விட்டு கொடுத்துருக்காங்க.
ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் ஸ்ட்ரோக் மனோஜ். பாஸ்ட் பால் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சா.
வெல் பால் ரவுண்ட் the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து wide yorking length start with dot ball.
keeper பிடிக்கல. dot பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மனோஜ். செகண்ட் ஒன் தெரிச்சு போயிருக்கு.
ஷாட்டுங்க பல்லாரம் அடிச்சிருக்காரு.
அங்கே ரைனா கையை தாண்டி போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி.
கிளியர் பண்ணிருக்க இங்க கவர்ஸ.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரி கொண்டு வந்திருக்காங்க இங்கே கன்னியாகுமரி.
ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பவுண்டரி வந்திருக்கு. இல்ல இப்பதான் முதல் பவுண்டரி.
ஒரு வைடு போயிருக்கு. Next one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
Back and slower, மீண்டும் ஸ்லோயர்ல மாட்டிருக்காரு ராகுல்.
ஐயோ கீப்பர் மறைச்சிட்டாரு.
நல்ல take and Gautham.
நல்லா டேக்கனாங்க Raina.
One more wicket for Stokes Manoj.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க Kanyakumari.
So Manoj is the only player.
Next பேட்ஸ்மேனா எங்கள் சச்சின் பெரிய ஷாட் போயிருக்காரு.
Top chance for catch again.
again கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஸ்ட்ரோக் மனோஜ் கேட்டிருக்காரு.
Stokes wants it.
லிவிட்டு கேட்சை எடுத்திருக்காருங்க.
5 5 wicket எடுக்கிற முதல் பவுலர் இந்த டோர்னமெண்ட்ல.
இந்த டோர்னமெண்ட்ல முதல் ஒரு பவுலரை 5 விக்கெட் எடுக்கிறாரு மனோஜ்.
பொறுப்பெடுத்து ஆடி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா again another one Sachin.
அவங்களே இல்லையோ அப்படின்னு தோணுது. பார்க்கலாம்.
Next one சூப்பராக போட்டிருக்காரு. நேருக்கு நேர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Manoj.
Well ball, one more dot.
Next one
Well ball stump லைன்ல.
கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ரைனா வந்திருக்காரு.
இங்க இருந்து அவங்க அட்லீஸ்ட் இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணணும் நல்ல டார்கெட்ல.
சின்ன மிஸ் ஃபீல்ட் நடக்க 2 ரன் கம்ஃபர்டபுளாக மாற்றிட்டாங்க.
At least more
27 அடிச்சிருக்காங்க. 2 ஓவருக்கு 11 ரன்னை விட்டு கொடுத்து 5 விக்கெட்டை பிடிச்சிருக்காரு இங்கே ஸ்ட்ரோக் மனோஜ். நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அயன்புத்தூருக்காக. ஓவர் போட நவீன் பாபு ஒரு வேரியேஷன் பவுலர். ஃபாஸ்ட் பால் அடிச்சிருக்காரு.
leading edge again long ஆஃப்ல ஹரி Wants it, chance for lovely taken.
another one விக்கெட்டுக்கான Hari leave it கேட்டு தெளிவாக கேட்சையும் பிடிச்சிருக்காருங்க.
One more wicket is gone.
First ball எங்கள் விக்கெட்டோட start பண்ணுறாரு Naveen Babu.
Lot of variation bowlers, lot of pace bowlers, lot of
8வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Kanyakumari. Next பேட்ஸ்மேனா எங்கள் டேனிங் குயிக்காக டெலிவரி ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
well ball. Lotus கிரீஸ்குள்ள டேனி நியூ பேட்ஸ்மேனா உள்ள
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Next one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு.
full பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ்.
ராஜா பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு.
அங்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ராஜா வந்துகிட்டு இருக்காரு விரட்டி, அதையும் பிடிச்சிட்டாரு.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அதையும் நான் விட மாட்டேன்.
2 ஓடிடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா சரியான த்ரோ இல்லை.
இப்ப நீ ஏன் இப்படி த்ரோ அடிச்சுக்கிட்டு இருக்க எனக்கு தெரியலையே.
அதன் காரணமாக comfortable 2.
ஏன்?
Next one super delivery ஸ்டெம்புக்கு very close.
lovely ball crease லைன்ல ஒன் மோர் டாட் பால் இந்த ஓவர்ல.
இதே மாதிரி தான் ரெண்டாவது பாலும் போட்டிருந்தாரு. இந்த ஓவரில் வர 2 பால் இதே மாதிரி போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
ஐயோ, கரெக்டான பேட்டை கொடுத்தாரு, ஆனா பேட்ல படல.
அங்கே பைஸ் பவுண்ட்ரியா சரண் சரியான பாஸாக விரட்டி போய்க்கிருக்காரு.
தீபன் பின்னாடி ஸ்டெப் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன்.
ஸோ 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
பாஸாக செயல்பட்டிருக்காரு இங்கே சரண். அதன் காரணமாக 2 ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
இலவசமா கிடைச்சிருக்கு 2.
2 ரன் இந்த பாலில்.
இது ஆயிடும்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே fielder Hari இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்சிருந்தாரு.
Again going to long off region. Again Hari wants it.
இந்த முறையும் தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. அனதர் ஒன் விக்கெட்டை இழக்கிறாங்க.
So எட்டாவது விக்கெட்டையும் இழந்து விட்டார்கள். பெண்டிங் இருக்கு இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும்.
6 ஓவருக்கு 34, 9 விக்கெட்டை இழந்து. இன்னிங்ஸோட லாஸ்ட் அவுட் போட எங்கள் ராஜா இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எஸ், போடலாம் போடலாம்.
அயன்புத்தூர் பவுலர்ஸ் பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் விக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட அனைத்து விக்கெட்டையும் இழக்கிறாங்க எங்கள் கன்னியாகுமரி.
நீக்கி இருந்துச்சு. அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து கன்னியாகுமரி வெற்றி இலக்கு for Iron Puthur.
4 அடிச்சிருக்காங்க. 35 run target from Trichy.
Very easy target. 42 பந்துல 30.
42க்கு 35. பார்க்கலாம்.
சார் ஒரே
கன்னியாகுமரி எப்போவுமே பவுலிங் நல்லா போடக்கூடிய ஒரு டீம் தான். ஸோ இன்னைய டேவில் என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக போட்டே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க.
ஒரே நிமிஷம், ஒரே
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தேவா ஒரு 2-3 ஸ்டெப்பில் நல்ல பேஸ் வேரியேஷன் போடக்கூடிய பவுலர். சைக்கிளில் தீபன், நான் சைக்கிளில் உதயா. சூப்பர் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை.
ஷாட்டுங்க.
தீபன் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 எஸ் தாண்டி போயிருக்கு.
மொத பாலே சுவிட்ச் 6. Super shot.
குறைவான ரன்னாக இருந்தாலும் பாசிட்டிவாக அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஓவரையுமே சூப்பரா போட்டிருந்தாரு தீபன். இந்த இன்னிங்ஸ்ல அடிக்க போறது 35 ரன்.
செகண்ட் ஒன் மறிச்சு கொடுத்துருக்காரு.
Shot again, free swing again.
அங்கேயும் ஆளே இல்லை. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
Power plays use பண்ணி நிறைய ரன்ஸ் கிரியாகிலா கொண்டு வர ட்ரை பண்றாரு. ஃபாஸ்டா மேட்ச் முடிக்க ட்ரை பண்றாரு நினைக்கிறேன் தீபன். ஆறை தொடர்ந்து ஒரு 4
குயிக்கராக 2 பாலில் 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு எங்கள் தீபன். தேர்ட் ஒன் பேட்டில் பட்டிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டை நல்லா டேக்கன்.
ஒரு நிக்கு நல்ல டேக்கனுங்க.
குயிக்கராக 10 ரன்னாக கொண்டு வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே எடுத்துருக்காங்க தேவா.
தீபன் தன்னோட விக்கெட் லூஸ் பண்றாரு. கார்டை சேஞ்ச் பண்ணாரு, லைனையும் லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணாரு, கரெக்டான இடத்துல போட்டாரு.
இப்போ டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஷாட்டை கொடுத்துருக்காரு எங்கள் தீபன்.
விக்கெட்டை பிடிச்சிருக்காரு தீபனை. ஒரு கலிக்கு படை பந்து from Deva.
Next நீ பேட்ஸ்மேனா ஹரியான் ஸ்ட்ரைக். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Well ball up to delivery.
Chance for பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டரே இல்லை.
பெருசா வித்தையில அதையும் வானமாக அடி மூலமாக பவுண்டரியை அனுப்பியிருக்கிறார் ஹரி.
எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. 4 பாலில் 14 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க அங்கே Trichy.
One more boundary. So 3 boundaries out of 4 delivery.
Next one ஒரு திருகல் பந்து டிஃபென்ஸ் பெஞ்சிட்டு போயிருக்காரு.
Defence
Dot ball.
dot ball. அண்ணா கொஞ்சம் கத்தாம
Second இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தேவா. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சரியான ஹைட்டுங்க.
ஷாட்டுங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி பாட்டம் ஆஃப் the பேட்ல பட்டுச்சு.
கண்டிப்பாக அதை கிளியர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் தாண்டி போயிடுச்சு.
நல்ல டேக்கன் சரண்.
முதல் ஓவரில் 2 6 2 பவுண்ட்ரின்னு 20 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க இங்கே திருச்சி.
மேட்சுக்குள்ள ஒரு பால் கூட உங்க கைக்கு வரல. மேட்ச் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் முதல் பால் உங்க கைக்கு வந்திருக்கு. இந்த ஆறோட முதல் பால் சேது மெமோரியல் யாரு நீங்க?
Second over first one again ஒரு பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபாஸ்ட்டாக போகுது.
சென்னை டாஸ் வின் பண்ணிருக்காங்க. ஸோ முதல் பந்திலே boundary.
மூணு பேட்ஸ்மேனுமே மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால பவுண்டரியாக தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. Udaya include.
Udaya bat
Second one சுவிட்சுக்கான try தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
again சுவிட்ச் அகைன் எனக்கு ஆளே இல்லை. ஆனா மட்டும் ஒன் மோர் பவுண்டரி கிடைக்கும்.
குயிக்கராக மேட்சாக முடிக்க பார்க்குறாங்க இங்கே திருச்சி.
So back to back ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரிஸ் வரும்.
அயன்புத்தூர் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஃபுல் பேஸ்ல up to delivery, straight to the fielder, single only.
long ஆனில் ஃபீல்டர் நல்லா stop. First single ஓடி எடுக்கிறாங்க.
ஆறு ஓட்டு தஞ்சாவூர்.
Next one full toss ball chance for ஆறா கேட்சானு பார்த்தா நல்லா டேக்கணுங்க.
full பேஸ்ல ஒரு full toss, long off ரீஜன்ல கேட்ச பிடிக்கிறாங்களா? எஸ், பிடிச்சிருக்கிறாங்க.
கேட்சை பிடிச்சிருக்காங்க.
இரண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே திருச்சி. பேஸ் பண்ணால் எங்கள் நவீன் பாபு போன பால் ஒரு ஒயிட். ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு.
குட் ஷாட். ஃபுல் பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ், அங்கேயும் ஆளே இல்லை என்ற காரணத்தினால் மீண்டும் ஒரு பவுண்டரி பதிவு பண்றாங்க Iron Puthur.
நோ பால் கொடுத்துருக்காங்க. கண்டினியூஸாக நாலாவது பேட்ஸ்மேன் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் win பண்ணி இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க இங்கே அயன்புத்தூர்.
No ball, no ball call, no ball plus boundary. So hip no ball நினைக்கிறேன். ஸோ இதோட அந்த மேட்சை முடிவு கொண்டு.